எனக்கு இந்த petrol smell, kerosene smell, diesel smell, paint smell இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேக்குறீங்களா? நியாயமான கேள்விதான். நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இந்த ஸ்மெல் எல்லாம் பிடிச்சிருந்தாலும் அதை தாண்டி இந்த புது புக்கு பார்சல் டெலிவரி ஆனோடனே அதை ஓபன் பண்ணி அதுல வர ஸ்மெல் இருக்கு பாருங்க, அதுக்கு ஈடு இணையே இல்லை அப்படிம்பாங்க. எங்க வீட்டுல ஒவ்வொரு வாட்டி பார்சல் டெலிவரி ஆகுறப்பையும் எனக்கு வந்து அதை ஓபன் பண்ணிட்டு அந்த புக் அப்படி ஓபன் பண்ணி அப்படின்னு அதை இன்ஹேல் பண்றப்போ கிடைக்கிற ஒரு டோபமைன் ஹிட் வந்து வேற எந்த ஸ்மெல்லையும் எனக்கு கிடைச்சதே இல்லை. ஆனா ரீசெண்டா ஒரு பார்சல் வந்து டெலிவரி ஆயிருந்தது. அந்த பார்சல் ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே அதுல இருந்து பெயிண்ட் ஸ்மெல் நல்லா வந்தது எனக்கு. யூஸ்வலா அந்த புக்கை ஸ்மெல் பண்றதுக்காக தான் அவசர அவசரமா நான் பார்சல் ஓபன் பண்ணுவேன். ஆனா இந்த வாட்டி பெயிண்ட் ஸ்மெல் அதை விட அதிகமா வந்ததுனால என்ன இருக்கும் உள்ள, புக்கு டெலிவரி மாதிரி தானே இது இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நான் ஓபன் பண்ணி பார்த்தேன். வழக்கமா எனக்கு வந்து ரிவ்யூ பண்றதுக்காக Books வந்து பார்சல்ல வரும். ஆனா இந்த வாட்டி எனக்கு நூல்களை தாண்டி ஒரு ஓவிய நூல் வந்திருந்தது அப்படிங்கிறது தான் அதிசயமான விஷயம். அது என்ன ஓவிய நூல் அப்படின்னா, இப்போ ரிவ்யூ பண்றதுக்காக அனுப்பின புக்ஸோட அந்த புக் ரிலேட்டடான டிராயிங்ஸ், Illustrations, அதாவது புக்குக்குள்ள Illustrations இருக்கலாம், புக்குக்குள்ள மேப் இருக்கலாம். ஆனா ஒரு புக்கு ஃபுல்லாவே இல்லஸ்ட்ரேஷன்ஸா இருந்தா எப்படி இருக்கும்? ரைட்டர் Cheran Chenguttuvan அவர்களுடைய Sonaadu kondaan சீரீஸோடைய இந்த ஓவிய நூல். உண்மையை சொல்லணும்னா எனக்கு ரொம்ப நாளாவே இந்த Sonaadu kondaan சீரீஸை வந்து படிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தது. ஏன்னா யூஸ்வலா நம்ம வந்து சோழர்களுடைய ஹிஸ்டரி தான் நிறைய Books இருக்கு, நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பட் இது வந்து வித்தியாசமா பாண்டியர்களை பத்தின கதை அப்படின்றப்ப எனக்கு படிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனா ஏனோ அந்த புக்கை வாங்கி படிக்கிறதுக்கான சூழ்நிலை அமையவே இல்லை. ஆனா சேரன் வந்து என்கிட்ட ரிவ்யூக்காக அந்த புக்கை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் என்ன நினைச்சேன்னா, எனக்கு ஒரு புக் வரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா எனக்கு ஒரு புக்கு மட்டும் இல்லாம இந்த மூணு புக்கையுமே வந்து அனுப்பி வச்சிருந்தாங்க. இது ஆக்சுவலி Sonaadu kondaan சீரீஸ்ல முதல் பாகம் தான். இந்த முதல் பாகமே வந்து மூன்று புத்தகங்களா இருக்கு அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னாரு. சோ இது வந்து முதல் பாகத்துடைய முதல் புத்தகம், இது முதல் பாகத்துடைய இரண்டாவது புத்தகம், முதல் பாகத்துடைய மூன்றாவது புத்தகம். சோ இந்த முதல் பாகம் எனக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கு. அப்போ முதல் பாகமே மூன்று புத்தகங்களா போடுற அளவுக்கு இருக்கும் அப்படின்னா எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த புக்ல இருந்து எனக்கு கிடைக்கும்னு இப்போவே ஆச்சரியமா இருக்கு. இதுல பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த புக்குக்காக டூ இயர்ஸ்க்கு மேல ரிசர்ச் அண்ட் கிரவுண்ட் ஒர்க் பண்ண சேரன் என்கிட்ட சொன்னப்போ, so this is gonna be a very informatical fun ride அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு. அந்த பார்சலை ஓபன் பண்ணி பார்த்தப்போ ஒரே ஒரு புக் தான் வரும்னு நினைச்சேன். எனக்கு இந்த மூணு புக்ஸும் கிடைச்சதோட இல்லாம ஹைலைட்டா இந்த ஓவிய நூல் இருந்ததுதான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த புக் எப்படி இருக்கும் அப்படிங்கறது படிச்சு பார்த்தா தான் தெரியும். ஆனா இந்த புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த ஓவிய நூல் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு, ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த பெரிய ஹைலைட்டே என்னன்னா, இதுல இருக்கிற ஒவ்வொரு பெயிண்டிங்ஸுமே சேரனே பண்ணது அப்படிங்கிறப்போ இது பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது ஒவ்வொரு பக்கமும் எனக்கு திருப்ப திருப்ப என்னது நீங்களே வரைஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. இந்த கதை படிக்க படிக்க இந்த ஒவ்வொரு இல்லஸ்ட்ரேஷனும் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஃபாலோ பண்றதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு சிலதெல்லாம் வந்து இப்படி வெர்டிகலா வச்சு பாக்குற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ரொம்ப அழகான பெயிண்டிங்ஸா இருக்கு. அவரே வரைஞ்சது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஹைலைட்டே. இந்த புக்கோட ஃப்ரண்ட் கவர், ஆக்சுவலி இந்த புக்ஸோட ஃப்ரண்ட் கவர் இவர் வரைஞ்சது அப்படிங்கிறப்போ என்னால வந்து ஆச்சரியம் தாங்கவே முடியல.
இந்த ஓவிய நூல் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த Books எப்படி இருக்கும் அப்படிங்கறத படிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால சொல்ல முடியும். ஆனா இந்த ஓவிய நூல் ஆல்ரெடி என்னை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு. ஆல்ரெடி இந்த பெயிண்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. கதையோட படிக்கிறப்போ இது எந்த இடத்துல வருது அப்படின்னு இமேஜின் பண்ணி பாக்குறதுக்காக ஐ கான்ட் வெயிட் அப்படிங்கிற மாதிரி. சோ புக்ஸோட எனக்கு வந்து முதல் முறையா ஒருத்தர்கிட்ட இருந்து ஓவிய நூல் அப்படின்னு சொல்லி இப்படி அழகான டெபிக்ஷன்ஸோட ஒரு புக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you so very much Cheran. கூடிய சீக்கிரம் பாண்டியர்களா அதுவும் இந்த ஓவியங்களோட சந்திக்க நான் தயாரா இருக்கேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.